சூழல் உணர்வுமிக்க சமூக பொறுப்புணர்வுடன் கூடிய கல்வி சுற்றாடலை நிர்மாணித்தல் வீதி விழிப்புணர்வு பவனி.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் நாடளாவிய ரீதியில் இன்று முன்னெடுக்கப்படும் சூழல் உணர்வுமிக்க சமூக பொறுப்புணர்வுடன் கூடிய கல்வி சுற்றாடலை நிர்மாணித்தல் எனும் தொனிப்பொருளில் ஏறாவூர் அல் அஸ்ஹர் பெண்கள் உயர்தர பாடசாலையினால் போதை பாவனைகள் மூலம் ஏற்படும் தீங்குகள் மற்றும் கொடிய டெங்கு நோயின் பாதிப்புகளை வெளிப்படுத்தும் வீதி விழிப்புணர்வு பவனி மாணவிகளினால் முன்னெடுக்கப்பட்டது. இன்றைய தினம் புதன்கிழமை பாடசாலை அதிபர் SMM Nawaz தலைமையின் கீழ் பாடசாலை வளாகம் மற்றும் வகுப்பறைகள் சுத்தம் செய்யப்பட்டதுடன் சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியம், தலைமைத்துவத்தினை விருத்தி செய்தல், சூழல் விழுமியங்கள் தொடர்பான செயலமர்வுகளும் இடம்பெற்றது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.